Welcome to Usha Easy Maths YouTube channel. இன்றைக்கி நம்பர்ஸு 10 வரைக்கும் எழுதியிருக்கு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 1 2 3 4 10 வரைக்கும் எழுதியிருக்கோம். இதை ஆட் பண்ணுறோம். இதனுடைய சம் கண்டுபிடிச்சா ஆன்சர் 55. எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டா, அதாவது லாஸ்ட்டில் ஒரு டிஜிட் 5 போட்டுக்கணும். இதில் நடுவில் என்ன நம்பர் இருக்குது? 5. அந்த 5 முன்னால் எடுத்து போடுங்க. அதே மாதிரி இப்போ 11லேருந்து 20 வரைக்கும் நடுவில் என்ன இருக்குது? 15 போட்டுட்டு ஒரு 5 போட்டுருங்க. அதே மாதிரி 21லேருந்து 30 வரைக்கும் பாருங்கள், நடுவில் 25 போட்டுட்டு ஒரு 5 போடுங்க. இதுதான் டோட்டல் உங்களுக்கு வரும். நீங்கள் இதே மாதிரி எவ்வளோ பெரிய நம்பர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் அதனுடைய இப்போ 90s எடுத்தால் 80s எடுத்தாலும் 81 82ன்னு அதிலிருந்து தொடங்கி இப்போ நான் 90s எடுத்திருக்கேன், 91லேருந்து 100 வரைக்கும். இதனுடைய டோட்டல் என்ன வரும்? நடுவில் இருக்கிற நம்பர் 95, அதை போடுங்க, பக்கத்தில் ஒரு 5 போடுங்க. இது 3 டிஜிட்டுக்கும் சூட் ஆகுது. இது 3 டிஜிட் இப்படி 121 122லேருந்து 130 வரைக்கும் எழுதியிருக்கோம். நடுவில் 125, அதை போடுங்க, பக்கத்தில் ஒரு 5 போட்டுங்க. இதை வேணால் நீங்கள் ஆட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, கட்டாயம் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஈஸியாக இருக்குல்ல?